பிரெட் மசாலா சுட சுட இருக்குது.
ஓ, சுட சுட இருக்கு. இது என்ன?
பிள்ளைகளுக்கு கொடுதா கோலி பஜ்ஜி சாப்பிடுங்கம்மா, சுட சாப்பிடுங்கம்மா.
ஏன்
இந்த பாருங்க சுட சுட. என்னாச்சு? வேறு வந்திருக்கா? இன்னும் இன்னும் ஒரு அடிச்சு
தண்ணி எல்லாம் மூக்குல தண்ணி எல்லாம்.
வருதுல்ல, அதையும் உள்ளே விடு. கொஞ்சம் கொஞ்சம் தான் பிடிக்குமா?
ஏய் பேபி, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா.
ஆ ம்
டாக்டர் கிட்ட போயெல்லாம் போயிட்டு வந்தேல, ரெண்டு பேரு சிரிக்கிறாங்க, நாடக் பண்றது.
ஆமாம், இப்போ நீ இவ்வளோ பேசுனீன்னா உடம்பு சரியில்லாத பேசுவாங்களா?
நாடக் நாடக்.
உடம்பு சரியில்லாத மல்லாக்க படுத்து தூங்குவாங்க. நீ
தூங்குவாங்க. இவங்க எவ்வளவு
நானும்
முதல்ல செய்,
வேலை
தூங்கிட்டேன், நீங்க எல்லாம்
நீ
பாக்குறது?
சாப்பிடுது.
ஓவராக நடிக்காத, முதல்ல ஆவி பிடி. Hi, welcome to B M W family.
Hi, welcome to B M W family.
இன்னைக்கு எட்டாவது நாளாக இன்றைக்கும் வந்து ரெட் அலர்ட் எங்கள் ஊரில்.
ம்.
ஸோ ஸ்கூல் கிடையாதுங்க. வீட்டில் உட்காந்து உட்காந்து போர் அடிச்சு போச்சு.
Bore bore bore.
மணி பார்த்தீங்கன்னா ஃபைவ் Forty nine, ஆறு மணி ஆக போகுது.
ம்.
பசிக்குது, சுட சுட ஏதோ ரோட் சைடில் போய் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சு. நான் மட்டும்தான்,
விண்டோ ஓப்பன்
ம்
நான் ஏசி இன்னும் போடலாமா?
போடல.
நான் மட்டும்தான் போகணுன்னு நினச்சேங்க. சரி பிள்ளைங்க பாவம்
ம் ம்
ஆமா, போர்.
அதுகளுக்கு பசிக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும்
ம்
சுட சுட சாப்பிடுறதுக்கு.
கூட்டிக்கிட்டு
ஆமா,
இது மலையில சுட சுட சாப்பிடணும், நல்லா.
ம் நல்லா இருக்கல்ல சாப்பிட்றதுக்கு?
நல்லா இருக்குமா?
ரொம்ப டேஸ்டியா இருக்கு.
கடை இருக்கான்னு தெரியல, உங்களை நான் கூப்பிட்டு போனேன், கடையை
ம்
எந்த கடை?
அடைச்சிட்டான்னு தெரியல.
சாப்பிடல.
பார்ப்பேன். இந்த வடா பாவு,
ஆ.
அதெல்லாம்
அப்புறம் பிரெட்டு ஆம்லேட்டு, பிரெட் மசாலா,
உடம்பு உடம்பு.
ம்
ம், தண்ணி வருது.
கோழி பஜ்ஜி, இதெல்லாம் சுட சுட உங்களுக்கு வண்டியில் வாங்கிட்டு வந்து தரேன்.
ம். ஓகே.
நீங்கள் வண்டிக்குள்ளே உட்காந்துட்டு டப்பு டப்பு டப்புன்னு ஆட்டையை போடுறீங்க, ஓகேவா?
ம். சரி.
ஆ, இன்னைக்கு வீடியோ பார்க்குறவங்க வாயிலெல்லாம் தண்ணி.
நம்ம ஊர்ல ஆ இ- ஆ இந்த ஊ- இந்த ரோட்ல ஃபுல்லாக தண்ணி வருது இல்ல எப்போவுமே.
மழை பாருங்க, மழை இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக மழை விட்டுருக்கு.
ஆ
அதை நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்னா மழை மறுபடியும் வரும்னு நினைக்கிறேன்.
இல்லைன்னா இந்த ரோடு ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு அந்த சைடு போகும் ஃபுல்லாக.
தண்ணி நிற்கும், ரோடு பாஸ் ஆகிடும்.
ஆமாம், அங்கே போய் ஆ
பஜார் வந்துட்டோம். இதான் எங்கள் பஜார்.
அங்கே போய் சாப்பிடும்போது காமி.
ஆமா, கம்மி.
ஆமாம், என்னென்ன சாப்பிடுறோம் பார்ப்போம்.
அதையும் காட்டுவோம், கொஞ்சம் பஜாரையும் காட்டு எப்படி இருக்குன்னு பாரு.
ஆமாம்,
இந்த
ஆ,
நம்ம பஜார் பாருங்க, மழை காலில் எப்படி இருக்கு பாரு.
மழைனால இன்னைக்கு யாரும் நடந்து போகிற ஆளுங்கெல்லாம் கம்மியாக இருப்பாங்க கொஞ்சம்.
ஆமாம், கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கும். ரெட் அலர்ட் எல்லாம் எங்கே போகிறதுக்கு இல்லை, வெளியே உட்காரணும்.
ஆமாம், ரெட் அலர்ட்னால பிஸியாக இருக்காது ஊர்.
ஆமாம்,
நீ எப்போ முடியும்னு தெரில. நாளைக்காச்சும் ஸ்கூல் இருக்கா இல்லையான்றதை
பார்ப்போம்.
நாளைக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
நாளைக்கு பார்ப்போம்.
ஆமா.
ஸ்கூல் இருக்குமா?
நான் அது நை இல்லை, நேற்று நைட்டு தான் வந்துச்சு மெசேஜ்.
இல்ல, ஃபோர் டேஸ் ரெட் அலர்ட் வந்திருக்கு.
ஃபோர் டேஸ் வந்துச்சா?
ஆ
ஆமா.
ஃபோர் டேஸ் ரெட் அலர்ட் சொல்லிட்டு.
ஆ அல்ல, டென் நைன் ஓ கிளாக்கு நேற்று வந்துச்சல்ல மெசேஜ்.
ஓ, அப்படியா? ம் ம்.
ஆமா.
ஆமாம்,
நாங்க எப்படி அது பாட்டு எவ்வளோ இது
டான்ஸ் பண்ணிட்டு.
ஹாப்பி இமானுக்கு ஹாப்பி,
டான்ஸ்
ஒரே ஹாப்பியா?
ரொம்ப ஹாப்பி. ஆ டான்ஸு எவ்வளோ நாள் எனக்கு இது லீவ் கிடக்குது, அது அதுக்கு ஹாப்பியா எனக்கு.
டான்ஸ் ஆடிட்டு. ஆ.
இங்கே ரிக்ஷ ரிக்ஷா ஒன்றுமே இல்லை, ஆட்டோ ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாக காலியாக இருக்கு.
நம்ம ஆட்டோ ஸ்டாண்ட் அது. இந்த கடை இருக்குப்பா. கடையில் போய் வண்டி நிப்பாட்டுறோம், மூடுவாங்க தடின்னு சொல்ல முடியாது.
இருக்கா? கடை எப்போவுமே மூட மாட்டாங்க. இல்லை, இந்த மழைக்கு யாருமே மூட மாட்டாங்க. எல்லாரும் சாப்பிட்றதுக்கு வருவாங்களா? நிறைய ஆள் இருக்காங்க சாப்பிட்றதுக்கு.
சாப்பாடை வாங்கி தரேன், நீங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு சாப்பிடக்கூடாது.
மெஹக் நபாக்கு வாயில தண்ணி வருது, தண்ணி வருது.
உங்களை மட்டும் நீங்கள் நீங்கள் சாப்பிட்றத மட்டும் வீடியோ எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும்.
ஓகே.
ம்
ஓகேவா?
ம் அங்கே இல்லையா?
ஓகே.
அங்கே நிப்பாட்டுவோமா?
பார்க்கிங் இல்லையா?
அங்கே என்ன வரலான்னு பார்ப்பாங்களே, பின்னாடி நிப்பாட்டுறானா கொண்டு வர முடியாது.
இங்கே ஆமாம், அங்கே முன்னாடி நிறுத்துறாங்க.
சரி சரி, இங்கே உட்காருங்க, நான் உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வரேன்.
ம் நீங்க
ஓகே,
ம்
ஆ
வண்டி ஆஃப் பண்ணிடுவோமா?
ம் ஓகே.
ஓகே.
இந்தா கோலி பஜ்ஜி சாப்பிடுங்கம்மா, சுட சாப்பிடுங்கம்மா.
சாப்
ஏன்?
இந்த பாருங்க, சுட சுட. ஆஹா,
சுட சுடா இருக்கல்ல, எப்படி இருக்கு?
சூப்பராகும்.
நபா மெஹக்
நல்லா இருக்கு.
சுடா இருக்கா?
ம் சுடா இருக்கு.
நல்லா இருக்கு.
ம்
ஆஹா.
ஆக்டிங் பண்றாங்க ரொம்ப. நான் எப்படி இது?
ம் ம் சாப்பிடு.
ம்
ம்
மைக்கிலோவை. ஆ ம் கையில் பொடி
ம் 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 சாப்பிடுங்க.
சூடாக இருக்குடா.
அப்புறம் சாப்பிடுங்க, சூடாக இருக்கும். எப்படி இருக்கும்?
சூப்பர், நல்லா இருக்கும்.
ம்
நீ சாப்பிடு. இந்தா தரு.
ம் நீங்கள் சாப்பிட்டுட்டு கொடுங்க.
ம் குடி குடி. பொண்டா நீர், இளநீ தண்ணி ஃப்ரிட்ஜில் போட்டு கொடுப்பாங்க.
ஃப்ரிட்ஜில் இருந்ததா?
ம் பிள்ளைகளுக்கு கொடு, நீ குடிக்காத. அடுத்து பிரெட் மசாலா வரும். கோழி வச்சு சாப்பிடுங்கம்மா நல்லா. பசி இறங்கிருச்சேன்னாப்பா. இன்னும் வேணுமா? நிறையா சொல்லியிருக்கேன், சாப்பிடவே இல்லை.
அல்ல
இந்தா எப்படி.
ம் நல்லா இருக்கு.
அடுத்த ஐட்டம் வாங்கிட்டு வரேன். அடுத்த ஐட்டம் வாங்கிட்டு வரேன்.
ஓகே. ம் என்ன அது? எக் போண்டாவா? சாப்பிடுங்க.
வேணுமா?
வேணாம், சாப்பிடுங்க.
ம் வேணுமா?
வேணாம்.
சொல்லு வேணுமா? இப்படி ஆட்டது உள்ளே வேணும் வேணுங்குது.
வடப்பாவ் வேணும்.
வேணாம் வேணாம்.
வடப்பாவ் வடப்பாவ் வடப்பாவ்.
வடாப்பா வேணாம், முதல்ல பிரெட் மசாலா சாப்பிடுங்க.
ம்
இந்தா பிரெட் மசாலா சுட சுட இருக்குது, பிள்ளைகளுக்கு கொடுதா, இது பின்னாடி கொடு,
ஓ, சுட சுட இருக்கு. இது என்ன நபா மெஹேக் பிரெட் மசாலா பாரு.
சூப்பராக இருக்கும்.
ஓ இதா சாப்பிடு.
சுட இருக்கு.
சுட சுட இருக்கு, சாப்பிடுங்க. எம்மி எம்மி இருக்கு.
ஸ்னாப்.
ம் சாப்பிடுங்க.
तू भी खा, मैं निकाल दूँ।
ம்
पीछे का विंडो खोलोगे? ஆ பஸ் சாப்பிடு, சுட சுட. இதுதான் பிரெட் மாத்திரம், இந்த மாதிரி செய்யணும். நான்லாம் அடிக்கடி வந்து இங்கே சாப்பிடுவேன், உனக்கு தெரியாமல்.
ம்
எப்படி இருக்கு? காரமாக இருக்கா? இதுக்கு மேலே ஏதோ வேணும்னா கேளுங்க.
ரெட்டு மசாலா
நல்லாக்கா?
கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும்,
காரம் கம்மியா?
சுட சுடாக இருக்கும், காரம் கம்மியாக இருக்கும்.
சாப்பிடு சாப்பிடு.
நல்லா இருக்கு, ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்கும். இது ஏ போண்டா பானி வேணும்,
ஆ வேணுமா வேணுமா?
போண்டா பானி.
என்ன சொல்கிற?
ம்
வாங்கிட்டு வரேன். இப்போ இரநூத்தி நாற்பது ரூபாவில் எவ்வளோ ஜூஸு? பொண்டா பொண்டா ஜூஸ் மூணு, பொண்டா ஜூஸ்னால் இளநீ ஜூஸ் மூணு, வாழைப்பழ ஜூஸ் ரெண்டு, அப்புறம் ரெண்டு ப்ரெட்டு மசாலா,
ம் ம்
ம்
எக்கு எக்
மூணு ப்ரெட்டு மசாலா, ரெண்டு கோழி பஜ்ஜி, ஒரு எக் போண்டா.
ம்
சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து சாப்பிட்டாச்சு.
ஆமாம், அவ்வளோ டூ ஃபோர்ட்டியா?
ஆமாம். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, கரிஷ்மாவுக்கு பிபி லோவாக இருக்குது, தலை வந்து ஒரே வலி இருக்குன்றாங்க.
நல்லா இருக்கு.
அதனால் ஹாஸ்பிட்டல் ஒரு செக்கப் காமிச்சிட்டு மாத்திரை எதிர் வாங்கிட்டு போயிடுவோம்.
சப்பாத்தி செக்கு
வேறு என்ன வேணுமா?
வீட்டுக்கா? எனக்கு எப்பவுமே
வேறு எங்கம்மா போகிறது?
கொழுந்தியா வீட்டுக்கு போலாம்.
யாரும்மா? கொழுந்தியா இல்லைம்மா, அவங்க உடுப்பியில் இருக்காங்கம்மா.
கொழந்தை இருக்காங்க. வந்தாட் வந்து
வந்தாலும் கேட்டுங்க, அப்புறம் போகலாம். இப்போ கறி வாங்கணும். கறி இப்போ வேணுமா? நாளைக்கு வாங்கிக்கிறோம். கறி இப்போ வேணாம், கறியை வாங்கிட்டு தெரிய முடியாது.
இப்போ வேணாம், கறி
அப்புறம் அந்த ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கிக்கிறோம். காய்கறி எது வேணுமா?
வேணாம், காய்கறி வேணாம்.
ஆ எதுவுமே சப்ஜி செய்ய மாட்டேறியாம்மா? காய்கறி ஏதாச்சும் பண்ணலாம்லாம்மா?
ஆமா, காய்கறி பண்ணுங்க. ம்
என்னம்மா நீ?
நாளைக்கு வரும், பைக்கில் வரும், இப்போ வேணாம்.
காய்கறி तुम लोग कैसे मालूम नहीं ना, मैं
சரி, அப்போ ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிக்கிறோம்.
ஆ ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டு, ஸ்நாக்ஸ் இல்லையா வீட்டில்?
வாங்கிட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு, எனக்கு சாப்பிட ஸ்வீட் எதுவுமே இல்லை. அப்புறம் மிக்சர் மாதிரி ஏதாச்சும் வேணும்.
ஸ்வீட் வாங்க. ம்
அது இல்லை, லத்தாவில் நல்லா இருந்துச்சு, அங்கே வாங்க முட்டாச்சு.
கொஞ்சம் மாத்தா. <laughs> வெயிட். ம் இவன் உட்காருங்க.
உட்காரு உட்காரு இமான்.
இந்த பேக்கரியில் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு ஐஸ்கிரீம் வாங்க வேணா திம்பாங்களடா இந்த கூலிங்க, சும்மிடா, எதையாச்சும் சொல்லாதடா.
ஐஸ்கிரீம் வாங்க.
இமான் இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட
கடையில் ஆளே இல்லை, ஆனால் எல்லாரும் பைக்கை நிப்பாட்டு போயிட்டாங்க.
சாப்பிடக்கூடாது இப்போ ஐஸ்கிரீம்.
ரெய்னி சீசன்ல ஐஸ்கிரீம் சாப் நல்லா இருக்கும்.
ஆமா, நல்லா இருக்கும்.
<laughs> கூல் கூலா,
ஒரு ஒரு டைம்
ஆ
கோல்டு கோல்டு.
ஒரு டைம் ஒரு
டூ டேஸ்ட்டுக்கு.
சரி, இங்கே போய் நான் வாங்கிட்டு வரேன். மொபைல் கொடு.
அடுத்தது என்னன்னா பார்ப்போம், எங்கே போகிறது என்ன சாப்பிட்றது ஒன்றும் தெரியாது.
ம், மொபைல் கொடு எனக்கு. ஸ்கேன் அதில் தான் பண்ணணும். மொபைல் கொடு.
ஓகே போ.
ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்த பாவெல்லாம் காமி வாங்கியிருக்கேம்மா.
இப்போ ஸ்நாக்ஸ் வாங்கியாச்சு. என்னென்ன இருக்கு?
பைய காட்டு, பைக்குள்ளே என்னக்குன்னு பைய காட்டு.
மிச்சரு, பன்னு, பிஸ்கெட்டு, சக்லி, முறுக்கு. இது என்ன கலர்?
அவ்வளோதான்.
இது முறுக்கு எல்லோ எல்லோ கலர் இருக்கு.
அது என்னமோ பட்டர் பட்டர் சக்கலையா
அதுக்கப்புறம் இது யார் ஸ்பெஷலு?
இமான் இமான்
பிஸ்கெட் உனக்கு.
ஆமாம், இது எனக்கு ஃபேவரேட் பிஸ்கெட்.
சக்லி.
நான் இதுதே சாப்பிடுவேன். மிச்சர் முறுக்கு இல்லைண்ணா.
நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக பிஸ்கெட் வருது.
ஆ சூடாக இருக்கு இது.
இது இல்லை, இது பழசு.
ஆ
நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வரும், புது ஸ்டாக் வரும்.
ஆ சரி, நல்லா இருக்கு.
இப்போ டாக்டர்கிட்ட போயிட்டு உனக்கு உனக்கு காமிச்சிட்டு போவோம்.
காட்டுறோம்.
ஃபிசான் பாய் ஐயா, ஃபிசான் பாய்.
நம்ம ஃபேமிலி டாக்டர் போயிட்டாரா?
ஃபேமிலி டாக்டர். ஃபேமிலி டாக்டர் யோ. நம்ம ஊர் டாக்டர். குரு டாக்டர், ஃபேமிலி
நாங்கள் எப்பவுமே ஃபேமிலி டாக்டர்.
நம்ம ஃபேமிலி டாக்டர் நம்ம இங்கே தான் போகிறோம், அதனால ஃபேமிலி டாக்டர் சொல்லலாம்.
ஆமாம், ஃபேமிலி டாக்டர்.
ஓகேவா?
ஃபேமிலி டாக்டர் ಇವತ್ತು ಹಮೆ
இதுக்கு பேர் தான் ஃபேமிலி டாக்டர்.
ஃபேமிலி டாக்டர். நான் சின்ன நான் சின்ன இல்லை, நான் சின்ன வயசுலேருந்து நான் இங்கே தான் வருது.
ஃபேமிலி டாக்டர்னா நமக்கு மட்டும் பண்ண மாட்டாங்க. ஆ மெஹேக், ஃபேமிலி டாக்டர்னா நம்ம குடும்பத்துக்கு மட்டும் பார்க்குற ஆள் கிடையாது.
ம்.
நம்ம ஃபேமிலி எல்லாருமே இங்கே தான் வரோம். சின்ன சின்ன இதுக்கு அதுக்கு நம்ம ஃபேமிலி டாக்டர்.
நாங்கள் சின்ன நான் சின்ன வயசுலேருந்து நான் இங்கே தான் வருவேன்.
நானும் இங்கே தான் வரேன். ஓகேவா?
நீனு சின்ன வயசுலேருந்து இங்கே தான் கூப்பிட்டுட்டு வர.
சரி, நீங்கள் வண்டியில் உட்காருங்கம்மா, நான் அம்மா போயிட்டு வரோம்.
ஓகே.
ஓகே, டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தாச்சு.
ம்
முந்நூறுரூவா பில்லா, முந்நூற்றி இருபது ரூபா.
த்ரீ டுவெண்ட்டி ஆயிடுச்சு.
என்னென்ன கொடுத்தாரு பாரு, இவ்வளோ மாத்திரை.
இந்தா இவ்வளோதான்.
பிபி கரெக்டாக இருக்கான்.
பிபி நார்மலாக இருக்கு.
சளி பிடிச்சிருக்கும், அதனால் தலையில் போய் ஸ்டீம் பண்ணு போயிட்டு.
ஆமாம், ஃபுல்லு ஸ்டீம். ஆமாம், ஸ்டீம் பண்ணணும்.
ஆ, நான் வச்சு தரேன்.
ம் விக்ஸ் இல்லை, காலி தண்ணியிலே போடணும்.
விக்ஸை போட்டு நல்லா ஸ்டீம் பண்ணு. சரி, ஏன் விக்ஸை போட்டால் என்ன ஆகும்?
விக்ஸ் போடக்கூடாது.
சரி, அது தண்ணி ஸ்டீம் பண்ணுவோம் வீட்டுக்கு போயிட்டு. ஓகே, அப்புறம் இது
ஆமாம், இது நைட்டா?
அது நைட்டு, இது காலையில் நைட்டு, அது மூணு வேளைக்கும்.
ஆ இது நைட்டு, காலையில் நைட்டு. இது
அது ரெண்டு வேளை குடிக்கணும், ரெண்டு ரெண்டு முடி, அவ்வளோதான், குடிச்சிக்கோ.
த்ரீ டைம்ஸ். Three times.
ஓகேவா? போகலாமா? வீட்டுக்கு போயிட்டு தண்ணியில் இது பண்ணுவோம், ஸ்டீம் பண்ணுவோம்.
Okay போல. சரி,
இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. சுடு தண்ணி சுடு தண்ணி வச்சாச்சு. சூடாக சூடாக இருக்க தண்ணி நம்ம கையை வச்சு பாரு, சூடாக இருக்கான்னு பாரு.
கை காமிங்க.
ஆமா, சூடா.
ஆ, தலையை உள்ள விடு, தலையை மூடி பிடிச்சிங்கம்மா.
ம்
பத்து நிமிஷம் இதுவாகணும்.
ஆ
Steam, steam, only water steam.
ம், பத்து நிமிஷம் ஸ்டீம் எடு. ஆவி பிடி, அப்படிலாம் செய்யக்கூடாதுப்பா.
दबाना को दबा।
ஆவி பிடிக்கிறாங்க கரிஷ்மா. ஆவி பிடிச்சிட்டு மாத்திரை சாப்பிட்டு படுத்துடட்டும். நல்லா குனிஞ்சி ம மண்டையை இது பண்ணு, அப்போ தான் மண்டையில் உள்ள சளியெல்லாம் இறங்கும். தலை வை கனமாக இருக்குன்னு இல்லை, அதெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் இமானியம் பிடிச்சி அந்த மாதிரி உள்ள வை. என்னடா?
கீழ இருந்து ஏர்
ஆமாம், கீழேருந்து வெளியே போவோம்.
கீழ இருந்து.
என்னாச்சு? வேறு வந்திருக்கா? இன்னும் இன்னும் ஒரு அடிச்சு
தண்ணி எல்லாம் மூக்குல தண்ணி எல்லாம்
வருதுல்ல, அதையும் உள்ளே விடு. அதுக்குள்ளே தண்ணிக்குள்ளே அதையும் உழுவிட்டோம். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை இமான குடிக்க வைப்போம். உனக்கு உங்கள் அம்மா ரொம்ப பிடிக்கும்லடா, குடி. பிடிக்காதா?
வந்து வந்து
கொஞ்சம் கொஞ்சம் தான் பிடிக்குமா?
ஏய் பேபி, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா.
ஆ ம்
நான் நீங்க
உங்களுக்கு முடியல.
ஆ முடியலன்றல, தலையை உள்ள வையே.
நான் ரெண்டு பேரும் அப்பா அப்பா சைடு.
ம் அப்போ நீ என் சைடில் இல்லை, ஏதாச்சும் ஏதாச்சும் என்கிட்ட கேட்டு பாரு.
ஆமா, நான் இதெல்லாம் பண்ணிட்டேன்ல.
நீ நீ அம்மா சைடில்
ஆனா உங்க நாங்க நான்
நான்
அது மிஸ்டர் பீன் சாக்லேட் கேக் கேட்டு
ரெண்டு சைடு.
நான் இனி வாங்கி கொடுக்க மாட்டேன் போ.
நான் இது
நான் உங்க சைடு, நான் உங்க சைடு, நான் உங்க சைடு,
நீ அம்மா சைடாம்லடா.
அது அது ஒன்
நான் உங்க
இல்ல, எல்லாரும்
சாக்லேட், ஒன் சிங்கிள்
ம்
போயிட்டீங்களா?
சாக்லேட்க்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்.
இப்போ உங்களுக்கு நைட்டு சமையல் ஒண்ணுமே இல்லை, சாப்பிடுங்க என்ன வேணும் சாப்பிடுங்க.
நீ இப்போ ஆவி பிடிக்கிறியா இல்லையா?
அது எல்லாமே
நீங்க பண்ண மாட்டீங்க, எங்களுக்கு தெரியும். அதுக்கு அப்பா பிரெட்
ஆமாம்
நான் இதெல்லாம் டாக்டர் கிட்ட போயெல்லாம் போயிட்டு வந்தேன்.
வாங்கிட்டாங்க.
ஆ நீங்க பண்ணுங்க.
இவர் ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க, நாடக்
சச்சு
ஆமாம். இப்போ நீ இவ்வளோ பேசுனீன்னா உடம்பு சரியில்லாத பேசுவாங்களா?
பண்றது, நாடக் நாடக்.
உடம்பு சரியில்லாத மல்லாக்க படுத்து தூங்குவாங்க. நீ
தூங்குவாங்க. இங்க என்ன
நான்
முதல்ல செய்.
வேலை
தூங்கிட்டேன், நீங்க எல்லாம்
நீ
பாக்குறது?
சாப்பிடுது
ஓவராக நடிக்காத, முதல்ல ஆவி பிடி.
நீங்க ஒண்ணும் இல்ல, சும்மா.
ஆ ஆவி பிடி.
இம்மான் வேணுமா?
நேற்று அவங்க அக்கா வந்துச்சுல, அக்கா பார்த்துட்டு இன்றைக்கி ஆக்டிங் தொடங்கிருச்சு. ஆவி பிடி.
டாக்டர் சொல்ல சொல்லிட்டாங்க ஒண்ணும் இல்ல,
ஆ பிபிலாம் லோ கூட கிடையாது, நார்மலாக இருக்கான்.
நார்மலா.
லோ சொன்னால் கூட பரவாயில்ல, ஐயோ பாவம்னு நினச்சிருப்பேன். அதில் டாக்டர் அதெல்லாம் ஒன்றும் நல்லா தான் இருக்குது.
சிரிக்கிறாங்க.
சிரிப்பாங்கல்ல, ஏன் சிரிக்க மாட்டாங்க?
நாடக் நாடக்.
குத்தமுள்ள நெஞ்சு குறு குறுக்கும் தமிழில் சும்மா சொன்னாங்க.
அப்படி என்ன
அதெல்லாம் உனக்கு தேவை.
அப்படி என்ன கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நான் என்ன பேட் வேர்ட்ஸா என்னன்னு தெரியாது.
குத்தமுள்ள நெஞ்சு குறு குறுக்கும், குத்தமுள்ள நெஞ்சு குறு குறுக்கும்.
பேட் பீப்புள் தான். ஆ
ஆமா,
என்ன செய்யலாம்?
ஆ
போலாமா?
போகலாமா படுத்து தூங்கலாமா?
போலாம், அங்கே போய் நான் தூங்குறேன்,
அங்க எதுக்கு போலாம்?
எதுக்கு
எதுக்கு கேக்குங்க?
அங்கே போய் நான் தூங்குறேன்.
நீ அங்கே போய் தூ இங்கே
தூங்கலாமா?
நீங்க தூங்க மாட்டாங்க,
தூங்கு.
ஆ
நீ தூங்கு உன் மையனை வச்சுக்கிட்டு. நாங்கள் மூணு பேர் போயிட்டு வரோம்.
நாங்க போயிட்டு
அது இல்ல, நான் ரீசன் சொல்றேன்.
இம்மா நீ உட்காருவேம்மா.
நீ அம்மாவை பார்த்துக்கிட்டு இரு வீட்டில், நாங்கள் போயிட்டு வரோம்.
நான் ரீசன் சொல்றேன்.
நான் போறேன், நானும் வரேன். நான் காலையில
அங்கே போய் சாப்பிடுறதுக்கு அங்கே கிடைக்கும், இங்க ஒண்ணும்
எனக்கு இவ்வளோ பண்ணி என்ன பிரயோஜனம்
காலையில நான் காலையில
இல்ல.
பாருங்க.
காலையில தான் சொல்லிட்டேன்.
இப் இப்ப இந்த உனக்கு நான் இதே பண்ண இதே பண்ண மாட்டேன், நான் கேரே பண்ண மாட்டேன்.
நான் காலையில தான் சொன்னேன்.
வா,
நான் அவ அக்கா அண்ணா ஆண்டி வீட்டுக்கு போறேன் இருக்கிறேன்னு.
நான் வேணாமா எனக்கு?
வேணாம்
வேணும்
அம்மா வேணாமா?
வேணாம் வேணாம் வேணாம்.
வேணும் வேணும்.
ஆ பாசம் இல்லையா அம்மா கிட்டே?
இல்லை.
ஆ அம்மா கிட்ட பாசம் இல்லையா?
ஆ
ஏ பிள்ளைய போட்டு ஓவராக இது பண்ணாத.
ஆ
முடிஞ்சா நீ மாத்திரை போடு, மாத்திரை கொண்டாங்க போ. மாத்திரை எடுத்துருவாடே. தண்ணியை பிடிந்தா தண்ணி குடி, மாத்திரை வாயில் போட்டு கிளம்பு.
போடு. மூணு மாத்திரை எடு.
नाराज नहीं।
மூணு மாத்திரையை பிரித்து கொடுறா. மூணு மாத்திரை ஒன்று ஒன்று கொடுறா.
இது
ஆ அதில் ஒன்று பீமா. ஆ அதில் ஒன்று பீடா. அதில் ஒன்று இடுமா. ஏ மேகா அதில் ஒன்று எடு.
இது என்னமா?
ஆ உங்கள் அம்மா இதில் போடுங்க எல்லோரும்.
நைட்டு சாப்பிட இப்போ வேணாம்.
இப்போ போட்டு நைட்டு சாப்பிட வேணாம் நீ, அவ்வளோதான். நல்லா சாப்பிட்டு தானே வந்திருக்கோம். வடை பாவு எல்லாம் தின்னு. ஆ இளநீ பொ பொண்டா ஜூஸ் குடித்தா.
நான் ஒரு நான் ஒரு ஒரு
ஆ
ஒரு பனானா ஜூஸ், ஒரு
பனானா ஜூஸ் குடிக்கல நான்.
ஆ பொண்டா ஜூஸ் குடிச்சில?
ஒன் கோலி பஜ்ஜே,
ஆ
ரெண்டு வாய்
ஒரு பிளேட் கோலி பஜ்ஜே
ஆமாம், உடம்பு நல்லா ஸ்லிம்மாக இருக்கணும். நீங்கள் மட்டும் ஆரோக்கியமாக இருக்கணும், மற்றவங்களாம் சாவணும். அது நாலு நாள் திண்டு தொலைன்னு.
சாப்பிடுங்க.
ஆ வாயில் போட்டு, வாயில் வாயில் போட்டு இந்த தண்ணி இருக்குது குடி. சொன்னில உடம்பு சரின்னு சொன்னில, தின்னு.
மெடிசன் தண்ணி குடு.
குடிக்காமல் வாயில் போட்டு சப்பி சப்பி சாப்பிடணும்.
இதா சாப்பிடுங்க.
ம்
வாயில நுங்கிரணும்,
हम लोग ना मैं कौन अकील क्या थे
நுங்கிரணும், தண்ணி குடிக்க கூடாது.
ம்
முழுங்கிடணும், நுங்கிடணும் இல்லை, முழுங்கி
ஓகே, முழுங்கி முழுங்கி
நு நுங்கிரன்னா
முழுங்கு.
<laughs>
मंडे मंडे संडे अंडी मंडे संडे
சண்டே மண்டே, இன்னைக்கு டியூஸ்டே.
ம் சீக்கிரம் சாப்பிடு.
வித்தியாசமா இருக்கு.
மூணு ஒரே போடுவோம்.
ஆட பக்கி வாயில் போடு.
வேணாம், இது பெருசா இருக்கு. இது ரெண்டு, இது ஒரு பெருசா இருக்கு.
ம்
नाटक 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 नाटक.
இவன் சிரிக்கிறா.
நம்ம மாத்திரை சாப்பிடல அவ்வளோ ஆனந்தம்.
இல்ல
இவன் பல்லு பாருங்க எவ்வளவு டிஸ்டன்ஸ்.
என்ன இது தமிழ் எப்படி சொல்லுவாங்களா, என்ன ஒரு ஆனந்தம் இந்த கரடி வாயனுக்கு அப்படின்னுவாங்க.
இல்ல, என் ஹஸ்பண்டு என் ஹஸ்பண்டுக்கு ஹபி சொல்லணுமா? ஹபி ஹபி பாருங்க எப்படி சாப்பிடுறது பாருங்க.
ம் சாப்பிடு சாப்பிடு, வாயில போடு,
மாத்திரை டெய்லி சாப்பிடுவாங்க.
अगो अगो
ஹபி ஹபி ஹபி
ம்
அபி
ஹபி ஹபி எப்படி சாப்பிட பாருங்க.
வாயில போடு. வீடியோ ரொம்ப லென்த்தாக போதும், முடிக்கணும் வாய்.
ம்
ம் ம் அவ்வளோதான்.
அவ்வளவுதானா? நல்லா இருக்கு இந்த டிப்ஸ், நல்லா இருக்கு.
எனக்கு சச்சுமே சக்தா நீ சோ
இது இது ஓவர் ஆக்டிங் ஆயிடுச்சு எல்லாமே.
உங்களுக்கு தான் தெரியும், இவளுக்கு இவங்களுக்கு எதுவும் இல்லைன்னா.
ஆமா,
ஆ இப்ப பாரு
இருக்குமா?
இது இது இப்போ இது இப்போ இது
இருக்குமா?
ஆ ஏ அது வேணாப்பா.
நான் அந்த மருந்து குடி.
நான் ஏ இது குடிச்சா நான் தூங்கிடுவேன்.
அதெல்லாம் அப்போ எதுக்கு வாங்கிட்டு வந்தா? தேவையில்லாமல் முந்நூற்றி இருபது ரூபா செலவழிச்சல.
அப்ப சொல்லக்கூடாது தூங்கினேன்.
நீங்க தூங்குறதுக்கு அங்கே வரீங்க, நீங்க சொல்லி
ஆமா தூங்குங்க.
இது டைட்டா இருக்கு,
வாயில போடு, வாயில குடி. ஆ எனக்கு ரெண்டு குடு, நானும் குடிக்கிறேன்.
என்ன இது ஸ்வீட்டா? ஜூஸ் ஜூஸ்
குடியம்மா டக்குன்னு.
டான்ஸ் நிக்காலோ.
டைட்டா இருக்கு.
நான் திறந்து தரேன், கொண்டா போடுறேன். அவ்வளோதான்.
என் ஹபி ரொம்ப ஷார்ப்பா இருக்கா.
ம்
அகு என் ஹபி ரொம்ப ஷார்ப்பா இருக்கா.
ம்
எனக்கு
ம் குடி.
ஷார்ப் அல்ல, ஸ்ட்ராங்.
ஷார்ப் ஷார்ப் இருக்கு, ஷார்ப்பு இருக்கு.
ஷார்ப் என்ன?
ஷார்ப் பென்சில் பண்ணுங்க. ஷார்ப்.
ஆமா ஷார்ப்.
ரெண்டு மூடி குடி.
தண்ணி வருது கண்ணுல பாருங்க.
ஆ, நீ நீ த நீ கை வலிக்குதே, வீடியோ கட் பண்ணணும்.
அழுது அழுது.
ஆ, இன்னொன்று போடு, இன்னொரு இன்னொன்று ஊற்று, ரெண்டு மூடி.
எவ்வளவு மாத்திரை எப்படி சார்?
இமான் வேணுமா?
ம், இனிமேல் ஜென்மத்துக்கு நீ உடம்பு சரியில்லைன்னு சொல்லக்கூடாது.
எல்லாமே போட்டாச்சு.
ஆ சரி, நாங்கள் கிளம்புறோம். நீ இமான் உங்கள் அம்மா பார்த்துக்க, நானும் நபா.
இல்ல, நான் வரேன்.
இல்லை இல்லை, நாங்களாம் போயிட்டு வரோம். ஓகே, பாய் பாய் சொல்லுங்கப்பா.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணுங்க.
பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, பாய் பாய்.
Okay, பாய்.
பாய்.